ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி என்ன சேரீ கலெக்ஷன்ஸ் பார்க்க போகிறோன்னா செமி டசர் சில்க் ஃபேப்ரிக்ங்க. இதில் டிசைன்ஸ்க்காக பார்த்தீங்கன்னா ஃபேன்சி த்ரெட்டு யூஸ் பண்ணியிருக்கோம். அதுலேயும் யூனிக்காக டிசைனை காட்டணுங்கிறதுக்காக டை அண்ட் டை டிசைனில் முந்தியிலையும் ப்ளவுஸ்லேயும் சேரீ ஃபுல்லாகவுமே டை அண்ட் டை டிசைன் கொடுத்துருக்கோங்க. ரொம்ப அருமையான டிசைனுங்க. அழகான கலர்ஸ் நிறையா இருக்குது. இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். பார்த்துட்டு அதில் உங்களுக்கு எந்த கலர் பிடிச்சிருக்கோ அந்த கலரை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து இந்த ஸ்க்ரீனில் தெரிகிற எங்களோட மூணு நம்பருமே வாட்ஸ்அப் நம்பர் தாங்க. அதில் ஏதாவது ஒரு நம்பருக்கு அனுப்பி இந்த புடவையை ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாங்க. ஒரு புடவை வேணும்னாலும் உங்கள் வீட்டிலிருந்தே வாங்கிக்கலாம். சிங்கிள் சேரீ கொரியர் அவைலபிள் இருக்குது. நீங்கள் இந்த உலகத்தில் எந்த மூலையில் இருந்தாலும் சரிங்க, வாட்ஸ்அப்லேயே ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். இது எல்லாமே எங்களோட சொந்த தறியிலேயே நெசவு பண்ணி சேல்ஸ் பண்ணிகிட்டு இருக்கிறதுனால ஷோரூம் ரேட்டை கம்பேர் பண்ணும்போது எங்ககிட்ட பாதிக்கு பாதி ரேட்டு கம்மியாக தாங்க இருக்கும். இவ்வளோ யூனிக்கான இவ்வளோ அழகான சாரீஸ் எல்லாம் வேணும்னா ஸ்ரீ நைரா காட்டன்ஸ் வாங்க. எங்ககிட்ட இந்த மாதிரி ஆயிரக்கணக்கான டிசைன்ஸ் இருக்குங்க. நீங்கள் நேரில் வந்து பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்ச டிசைன்லாம் செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாங்க. நேரில் வர முடியாதவங்க வாட்ஸ்அப்லேயும் ஆர்டர் பண்ணிக்கலாம். எங்களோட சேரீ கலெக்ஷன்ஸ் எல்லாமே வாட்ஸ்அப்லேயே பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா வாட்ஸ்அப் நம்பருக்கு ஹாய்னு ஒரு மெசேஜ் அனுப்புங்க. நாங்கள் எங்களோட கேட்லாக் லிங்க் அனுப்புவாங்க. அந்த கேட்லாக் லிங்க்கை ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா எங்களோட சேரீ கலெக்ஷன்ஸ் எல்லாமே ரேட்டோட வருங்க. அதுலேயும் பார்த்து உங்களுக்கு பிடிச்ச கலர் பிடிச்ச டிசைனை செலக்ட் பண்ணிக்கலாங்க. நீங்கள் அன்றைக்கி ஈவினிங் ஆறு மணிக்குள்ளே அமௌண்ட்டு பே பண்ணிட்டீங்கன்னா நாங்கள் அன்றைக்கே கொரியர் போட்டுருவாங்க. தமிழ்நாட்டுக்குள்ளேனா உங்களுக்கு ரெண்டு நாள் மூணு நாளில் கைக்கு சேரீ கிடச்சிருங்க. அதர் ஸ்டேட்னா அஞ்சு நாள் ஆறு நாள் ஆகுங்க. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற சாரீ கலர் பட்ரோஸ் கலர் சாரீ. அதுக்கு முந்தி டிசைன் பார்த்திங்கன்னா டார்க் நகாப்பழ கலர்லையும் ஒயிட் கலர்லேயும் டை அண்ட் டை டிசைனுங்க. இதுக்கு மேட்ச் பண்ணியே ப்ளவுஸும் வந்துடுங்க. சாரீ ஃபுல்லாக த்ரெட் ஒர்க்குங்க. ஃபேன்சி த்ரெட்டில் த்ரெட் ஒர்க் கொடுத்துருக்கோம். டைமண்ட் டிசைனில் டை அண்ட் டை டிசைன் கொடுத்துருக்கோங்க. ரெண்டுமே மிக்ஸ் ஆகி வர்ற மாதிரி ஃபேன்சியாக கொடுத்துருக்கோம். ரொம்ப யூனிக்கான டிசைனுங்க. கலர்ஸும் அப்படிதாங்க. எல்லா கலருமே அருமையான கலருங்க. எந்த கலர் வேணும்னாலும் அந்த கலரை ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது இதே பேட்டர்னில் குட்டி குட்டி புட்டாங்க. இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்தது பெரிய டைமண்ட்ங்க. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது சின்ன டைமண்ட். இதே பேட்டர்னில் ரெண்டு மூணு டிசைன் இருக்குங்க. உங்களுக்கு எந்த டிசைன் எந்த கலர் வேணும்னாலும் சரிங்க, ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். அடுத்த வீடியோவில் இன்னும் அழகான டிசைன் பிரைட்டான கலர்ஸ் எல்லாமே பார்க்கலாங்க. இது எங்களோட address, WhatsApp number, contact number எல்லாமே இருக்குது. உங்களுக்கு இந்த சேரீயில் ஏதாவது டவுட் இருந்தாலும் கால் பண்ணி கேட்கலாம். நேரில் வர்றவங்க நேர்லேயே வந்து பார்க்கலாம். Thank you. Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.